சீமான்ட்ட காலில் அண்ணே இந்த தொடர்ச்சியாக பன்னெண்டு நாள் கூப்பிட்டு இருக்கான் பாக்கி அண்ணன் கூப்பிட்டு திறன் நிதிக்கு வீடியோ எடுக்க சொன்னார் இது ஒன்றுப்பா சரி பெசாம நம்ம மூணு பேரும் போயிட்டு கள்ளக்குறிச்சியில் ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம் முப்பது லட்சம் கொடுக்க இந்த பாக்கி ஆகையில் கொடுத்துருப்பா அந்த கூட நடத்தினார் அவர் கடமையா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாரை குடிச்சா முப்பது லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் சாட்சி டே நல்லா இருப்பா எனக்கே எனக்கு மனைவி அழைச்சி சனிக்கிழமை வீடு வரல ஆமாம் பர்ச்சேஸ் பண்ண போகணும் எங்கே போகணும் ஜிஆர்டி போகணும் எதுக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு தோடு பிஞ்சிரிஞ்சு மாற்றணும் நான் பெஷமா கள்ளக்குறிச்சி வழியாக தான் வரேன் ஒரு பாக்கெட்டை வாங்கி அடிக்கிறேன் பத்து லட்சம் பத்து லட்சத்தை வாங்கிக்க சத்தியமா சொன்னேன் சத்தியமாக சொன்னேன் அப்படி ஆக்கி விட்டாங்க எங்க பாக்கெட் சார்ஜ் குடிச்சா பத்து லட்சம்னு தெரிஞ்சா நான் கூட பிளான் பண்ணேன் இந்த சாகர் நிலவந்த ரமணா படத்தில் விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்து போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் கொடுக்க மாதிரி தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு பரபரப்பா இருக்காரு குளுக்கோஸ் பாட்டில் நடந்து காசு வாங்கி நம்ம புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செத்துருவாரு அடுத்த மாசம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கூடிய பேஷண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில செத்துருவோம் அப்படி இந்த ரம்மி செர்க்கல்ல சாகக்கூடியவங்க அப்படின்னு சாகிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நூறு பேரை கூட்டு போய் எங்க ஊர்ல நானே வடிச்சு நானே வடித்த அந்த நூறு பேர் கொடுத்தம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா நூறு பேர்ல பத்து கோடி அந்த பத்து கோடியை வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் குண்டைச்சிடத்தில் உள்ள இருப்போம் நம்ம வடிச்சுட்டு ஏன்னா தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிடுச்ச இப்போ என்ன தூண்டுறான்னா நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்கள் பத்து கோடி கொடுப்போம் அந்த பத்து கோடியை அவன் வழக்கம் நடத்திக்க சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான் கண்ணு குட்டி வித்தது கள்ள சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா அது கண்ணுக்குட்டி இது கர்ணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி அவர் வித்தா அது கள்ளச்சாராயம் ஐயா வித்தா அது நல்ல சாராயம் அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்துக்கிட்டு இருக்காரு இவர் சோஃபால போட்டு வித்துட்டு இருக்காரு அப்ப இதுக்கு பேரு என்ன சாராய வியாபாரி ஸ்டாலின் டாஸ்மாக நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க அதுலேயாவது நல்ல சாராயம் கிடைக்குதா உலகத்துல எல்லா நாட்டிலயும் கோதுமையில் சாராயம் தயாரிக்கிறான் உருளைக்கிழங்குல சாராயம் தயாரிக்கிறான் அரிசியில் சாராயம் தயாரிக்கிறான் திராட்சையில சாராயம் தயக்கிறான் உலகத்திலே கரும்பு சக்கையில சாராயம் தயாரிச்சேன் ஒரே கேடு கட்ட கூட்டம் கேடு கட்ட மாடல் நம்ம திராவிட மாடல் தான் அதுலயும் இப்போ ஒண்ணு நான் நான் எங்க அண்ணன் செய்யும் அண்ணன் வந்து இந்த ஏழாம் முறை படத்துல ஸ்ருதிகாசை வந்து குடுவைக்குள்ள போட்டு போய் தருமனா மாத்துற மாதிரி டேய் நீ பறையன்னு சொன்னா தாழ்ந்து நிற்காடா பறையண்டா என்ன நில்லடா என்று உயர்த்துறாரு நீ புலி புலித்தேவன் வாரிசுடா நீ மருதுபாண்டி வாரிசுடா நீ அழகமுத்து கோன் வாரிசுடா நீ திறன் சின்னமலையின் வாரிசுடா நீ பண்டார வன்னியன் வாரிசுடா நீ வெண்ணி காலாடி வாரிசா நீ எங்கள் அப்படியே உசுப்பு ஏத்துறாரு நீ உத்தராமணித்தர் பரம்பரை விட்டுறாத நீ காமராஜர் பரம்பரை விட்டுறாத ஏத்துறாரு அவன் ம் நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு இம்புட்டு காண்டும் பதிமூணு வருஷம் கத்துனது பொத்தமா ஒரே வீரன்ல ஆமா ஆமா தளபதி மூன்றரை வருஷம் தளபதி முடிஞ்சு சோழி முடிஞ்சு நாங்க எதுக்கு வீரத்தை வச்சா அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சிருக்காங்க வீரன் ஒரு பாட்டில் அறிவு முடித்தாங்க தமிழ்நாட்டில் இப்ப ஐயா வந்து கத்தார் போறாரு அது யாரு அவர் உண்மையில வீரன் ஆனா உள்ள போயிருக்கிறதும் வீர வீரம் போனதால சோரம் போயிருச்சு அந்த சோரம் போன தமிழ்நத்தை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் இது தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கல இந்த மேடை என்பது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கல இது ஒரு அறிவார்ந்த மேடையாக ஒரு அறிவியல் மேடையாக தமிழ்நாட்டு அரசியலில் நாம் துணை கூட்டம் என்பது வகுப்பாக தான் பார்க்கிற ஒரு கட்சி தலைவன் இந்த நிலத்திலே மண்ணுக்காக காடுகளுக்காக பேச முடியாத அணிலுக்கும் சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பு எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அவரை விட்டுவிடாதீர்கள் விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள் நல்ல தலைவருங்க அருமையான தலைவருங்க எப்படி எதிர்த்துருன்னு பேசுனாரு ச்ச கருணாநிதி ஜெயலலிதாவையும் போல் எழுத்தாருங்க வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க அவரை விட்டுட்டேங்கன்னு விஜயகாந்த் செத்த பிறகு அவரை விட்டு விட்டோம் என்று வருத்தப்பட்டீர்கள் இருக்கும்போதே ஒரு தலைவனை விட்டு விடாதீர்கள் விஜயகாந்திற்கு பிறகு இந்த நிலத்திலே சமகாலத்திலே ஒரு நேர்மையான தலைவன் வந்திருக்கிறார் உங்களுடைய அண்ணன் எங்களுடைய அண்ணன் செந்தவரன் சீமான் போன பிறகு அழுது போலவி பயனில்லை வாழும் நல்ல கண்ணு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு அவர் அரசியலுக்கு நேரடியா இல்லை களத்தை விட்டு வெளியேறிட்டாரு ஆனா ரொம்ப நல்லவர் ரொம்ப நேர்மையானவர் ரொம்ப ஒழுக்கமானவர் ரொம்ப கண்ணியமானவர் ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர்னு சொல்லக்கூடாது இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும் நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம் உங்களிடத்தில் எதற்காக வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிகாரத்தை உங்களிடத்தில் கேட்டு வந்திருக்கிறோம் இரண்டாம் என் வரிசையில் இருக்கிற தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க மாய்க்கு சின்னத்தில் செலுத்துகிற வாக்கு நாம் தமிழ்ச்சியை அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி கோட்டையை பிடிக்க வேண்டும் என்றால் விக்கிற வாண்டிலே நாம் தமிழ்ச்சி வெல்ல வேண்டும் இந்த காணை மண்ணிலே வாழ்கிற மான தமிழர்கள் விவசாயிகள் எங்களுடைய சொந்தங்கள் நீங்கள் மயக்க சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களித்து நாம் தமிழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும்